Hello friends, welcome back to my channel Vasantha Illam. இன்றைக்கி கிருத்திகை பூஜை வழிபாடு அபிஷேகம் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் எண்டு வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை கிருத்திகை முருகருக்கு பால் அபிஷேகம் தாங்க பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வெற்றிலை தீபம் போடலான்னு பார்த்தேன், ஆனால் எனக்கு டைம் இல்லை. அதனால் சுக்கிர ஓரையில் வெற்றிலை தீபம் போட முடியல. முருகருக்கு பால் அபிஷேகம் மட்டும் பண்ணி முருகரை அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கிச்சனில் போயிட்டு சமையலாகவும் செஞ்சு முடிச்சுட்டேங்க. இன்றைக்கி பசங்களை ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் கிருத்திகை கும்பிட்டுன்றதுக்காக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நான் எல்லா வேலையும் பண்ணி முடிச்சிட்டேன். பண்ணி முடிச்சுட்டு ப்ர பிரசாதம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாப்பாடு, சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், மூக்கல்ல சுண்டல் தாங்க பண்ணியிருந்தேன். வடை பாயாசம் வந்து பண்ணலை, அதுக்கே வடை பாயாசம் செய்யலைன்னு கேட்டாங்க. இன்றைக்கி பசங்க ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் எல்லாம் பண்ணி முடிக்கணுன்றதுக்காக வடை பாயாசம்லாம் எதுவும் பண்ணலை. இது வரைக்கும் செஞ்சு தாங்க நான் கிருத்திகை கும்பிட்டேன். முருகருக்கு சாம்பிராணி புகைலாம் போட்டு அதுக்கப்புறம் நெய் தீபத்தால் ஆர்த்தி தாங்க எடுத்தேன். ஆறுமுகம் அருளிடம் அனுதினம் ஏறுமுகம். நம்ம முருகருக்கு பூஜை பண்ணும்போது இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி நம்ம பூஜை பண்ணி வழிபட்டால் நிச்சயம் நம்ம நினைத்த காரியங்கள் நிறைவேறுங்க. அதுக்கப்புறம் முருகருக்கு ஆர்த்திலாம் காமிச்சிட்டு நெய்வேதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டுங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு தான் போயிட்டு கோவிலுக்கு போயிட்டு நான் ரொம்ப நாள் ஆச்சு கோவிலுக்கு போகவே இல்லை. ஒன் மந்த்துக்கு ஆயிடுச்சு நான் முருகர் கோவிலுக்குலாம் போகவே இல்லை. அதனால் கோவிலுக்கு போயிட்டு அங்கே நெய் தீபம் போட்டு வரலான்ட்டு கோவிலுக்கு கிளம்பல கிளம்பலான்ட்டு இருந்தேன். வீட்டில் பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு பசங்களையும் ஸ்கூல் எடுத்துன்னு போய் விட்டுட்டு வந்துட்டேன். விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தாங்க கோவிலுக்கு போனேன். நீங்களும் வீட்டில் முருகருக்கு பூஜை பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை படிங்க. கந்தசஷ்டி கவசம் நூற்றி எட்டு போற்றி, முருகருக்கு நூற்றி எட்டு போற்றி, உங்களுக்கு தெரிந்த முருகருடைய மந்திரம் போற்றி கண்டிப்பாக முருகருக்கு பூஜை பண்ணும்போது நீங்கள் அதை படிங்க. படித்து முடிச்சுட்டு நானும் கந்த சஷ்டி கவசம் தாங்க படித்தேன். படித்து முடிச்சுட்டு வீட்டில் பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்களாம் ஸ்கூலுக்கு கூட்டின்னு போய் விட்டுட்டு வந்துட்டேன். விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தாங்க நான் கோவிலுக்கு போயிருந்தேன். கோவிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, ஒன் மந்த்தாகவே ஆயிடுச்சு நான் கோவிலுக்கு போகவே இல்லை. அதுக்கப்புறம் கோவிலுக்கு போயிட்டு நெய் தீபம்லாம் போட்டு முருகருக்கு அர்ச்சனை செய்யலான்னு போகும்போது அங்கேருந்த பூசாரி அவரே கேட்டார், என்னம்மா ரொம்ப நாள் ஆச்சு நீ கோவில் பக்கம் ஆளே இல்லைன்னு. இல்லைப்பா என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு முருகர் இல்லைம்மா நீ வராமல் இருக்க மாட்டியே அப்படின்னாரு. இல்லை நான் முருகர் மேலே கோவமாக இருந்தோம்மா அதனால தான் வரலன்னு சொன்னேன். முருகர் மேலேயே கோவமா, அவர் மேலே நம்ம கோவப்படலாமான்னு கேட்டார். இல்லைப்பா சும்மா சொன்னேன், எனக்கு வேலை இருந்தது அதனால் வர முடியலன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நெய் தீபம்லாம் போட்டு பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு வந்தேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.